கோழியை உள்ள முடி எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சு போட்டு நெருப்பில் போட்டு சுட்டு போட்டு நாட்டுக்கோழியை அப்படியே வெட்டி சோறோட வெட்டி போட்டு கறி வச்சுக்கிறாங்க. கறி அந்த மாதிரி அவிஞ்சு சூப்பராக.
Sure.
Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நேபாளத்தில் அவையண்ட க அந்த பாரம்பரியம், எங்களோட தமிழாக்கள பாரம்பரியங்கள் இருந்த மாதிரி அவையண்ட பாரம்பரிய நிகழ்வுகளும் பாரம்பரிய உணவும் அவையண்ட பாரம்பரிய வீடுகளும் உள்ள ஒரு ஒரு சரியான ஒரு கடைசியாக உள்ள ஒரு கிராமத்தில் வம்புலாசா கிராமத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம்.
Bamboo Lodge. Bamboo Lodge. Chitwan Bamboo Lodge.
What's what's the city? Sita
Chitwan district Meghauli.
O C Chitwan டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி அந்த இடத்துல அந்த கிராமம் இருக்குது.
Meghalaya.
அப்புறம் வித்தியாசமான ஒரு அனுபவத்தை எடுக்கிறதுக்காண்டி இங்கே வந்து இந்த வீடியோ செய்கிறேன். அவையின் பாரம்பரிய டான்ஸுகள், மற்றது நாங்கள் தங்க போகிற ரூமெல்லாம் இப்போ தான் வந்து நாங்கள் நேரம் வந்து சரியாக ஒன்பது மணி இப்போ தான் வந்ததால் முதல்ல இந்த அவன் கல்ச்சுரல் டான்ஸில் பார்த்து போட்டு மிச்ச விஷயத்தையும் காட்டுறேன். அதோட கொட்டை நாங்கள் தங்க போகிற ரூம் எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கள். நுழம்பு நெட்லாம் கட்டி ஊரில் நுழம்பு நெட் கட்டி படுத்த ஃபீல்டில் இருக்குது, எல்லாத்தையுமே காட்டுறேன்.
Sure. Yes.
இவர் தான் மேனேஜர், இந்த டீமின் manager.
To be know to them. Namaste and welcome, please everyone, to be know the cultural dance of the Tharu tribes, which is the original land of the this valley of the Tarai. So welcome and namaste.
Namaste. அப்போ அவர் தங்களோட கல்ச்சுரல் டான்ஸ் எல்லாத்தையுமே காட்ட போகிறார். வாங்க உள்ளுக்கு போய் மிச்சத்தை பார்ப்போம்.
So hopefully you will be enjoyed by the this first act of the long stick dance, who is the survived in the lowland heart of the jungle in the national park. So welcome to them. So big hand for them. Oh, ए झोक लगाऊ ए भाउजू म चाहिँ गर्छु। अह।
நேபாளின்ற கிராமத்து விருந்தில் நாட்டுக்கோழியில் வந்து இஞ்சி எல்லாம் போட்டு, நாட்டுக்கோழியை இஞ்சி எல்லாம் போட்டு செய்து தந்துக்கிறாங்க. சூப்பராக இருக்குது.
Full experience, five year experience.
அந்த மாதிரி இருக்குது டேஸ்ட். அதோட இந்த இதுக்குள்ளே அந்த மசாலா எல்லாம் பார்த்திங்கன்னா இஞ்சி உள்ளி வேறு கணக்கு அவங்கள அவங்கள மசாலா எல்லாம் போட்டு அவைய கிராமத்து சாப்பாடு.
Corona time also
அதோட கரட்டும் வச்சு கீ கொம்பரம் வைக்கிறாங்க.
सलाद त मिलाएको छैन सलाद।
ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துகிட்டு இருக்குது நேபாளத்தில். டான்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ இதை தந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் என்னென்ன காரணம்னு சொல்லி பார்ப்போம். இதுதான் நேபாளத்தின் பாரம்பரிய உணவுகள கிராமத்து விருந்து. நேபாள கிராமத்து விருந்து என்ன அதிகம்னு சொன்னால், ஒரு வெள்ளை அரிசி சோறு, இது என்ன சாமான், இது இது மாதிரி என்ன சொல்கிறது,
நீத்துக்கா நீத்துக்கா
நீத்துக்காய் நீத்துக்காய் இது நல்ல கீரை, பெரிய பெரிய கீரை அதான் இருக்குது.
ஓ
இது கோவாவில் கொஞ்சம் ஒரு வெள்ளைக்கறி மாதிரி, கோவாவில் வெள்ளைக்கறி.
And this one is pickle, tomato pickle.
okay. இது உருளைக்கிழங்கு,
நீத்துக்கா.
இதுதான் முள்ளங்கி, இது முள்ளங்கி, இது நீத்துக்காய். அதோட இந்த அப்பளத்தை வந்து பொரிக்காமல் நெருப்பில் சுடுறாங்களே அப்பளத்தை. அதோட பாவக்காய் பொரியல், கேரட், கீக்கொம்பர் இவ்வளோத்தோட சேர்த்து இதுதான் அவன் நாட்டுக்கோழி குழம்பு. அதோட
Dal.
பருப்பு கறி தாராங்க. மற்றது இது வந்து டொமாட்டோ பிக்கலாம், அதாவது டொமாட்டோ பிக்கிள் பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. சோறு கொஞ்சம் ஸ்டிக்கி ரைஸ் மாதிரி நல்லா இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக. ம் பாவக்காய் பொரியல் அந்த மாதிரி இருக்குது. இந்த டொமாட்டோ பிக்கில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Tomato pickle, tomato pickle வந்து சும்மா உரைப்பண் அப்படி உரைப்பாக இருக்குது. ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அடிச்சுக்கிறாங்க. இது பிக்கிள் இல்லை, சரியான உரைப்பு, அது அப்படி கிரேவியான உரைப்பு. இதை சாப்பிட்டு பார்ப்போம். அது சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு வந்து தண்ணி மாதிரி வச்சுக்கிறாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி. ம் டேஸ்ட் நல்லா இருக்குது. இந்த கோழியை உள்ள முடி எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சு போட்டு நெருப்பில் போட்டு சுட்டு போட்டு நாட்டுக்கோழியை அப்படியே வெட்டி சோறோட வெட்டி போட்டு கறி வச்சுக்கிறாங்க. கறி அந்த மாதிரி அவிஞ்சு சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த குழம்பு பார்த்தா தசம் மாதிரி இருந்தது, ஆனால் டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குது. சூப்பர் டேஸ்ட் நல்லா இருக்குது. லண்டன் லண்டன்லேருந்து வந்து நேபாளத்தில் நேபாள ட்ரெடிஷ்னல் சாப்பாடு, அவங்களோட பாரம்பரிய சாப்பாடு, அது நாட்டுக்கோழி குழம்பு. வந்தீங்கன்னா உண்மையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடங்களுக்கெல்லாம் வாங்க. இந்த சோஸ் தான் அந்த மாதிரி நம்மளோட ஐட்டம் ஃபயர், அந்த மாதிரி இருக்குது ஃபயர். சும்மா ஒரு சில்லி அடித்து மசாலா தான் போட்டு அடித்து வித்தியாசமாக இருக்குது. பாவக்காய் பொரியல் நேபாளத்தை. இந்த வேலை முள்ளங்கி குழம்பு வெள்ளைக்கறி. அப்பளத்தை பொரிக்காமல் நெருப்பில் விடலாமா அப்படின்னு சூப்பராக இருக்குது சாப்பாடு. அந்த மாதிரி குறை சொல்கிற ஒன்றும் இல்லை. பருப்பை ட்ரை பண்ணி பார்க்குறேன். பருப்பு வந்து பெரிய பருப்பு, அந்த மற்றது நாங்கள் வளமையாக காய்ச்சுற பருப்பு இல்லை, கொஞ்சம் வேறு பருப்பு. உங்களோட பருப்பை ட்ரை பண்ணி பார்க்க அப்படி இருக்கணும். ம் பருப்பு பிடிக்கிறாரு. பருப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, எங்கட பருப்பு மாதிரி இல்லை, வித்தியாசமாக இருக்குது. கீரை சூப்பராக இருக்குது. கீரையை பாருங்கள், கீரையை பொரிச்சிருக்காங்க, கறியாச்சா பொரிச்சிருக்காங்க நிறையா. ம் பாவக்காய் பொரியல் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. கோழியை பாருங்கள், கோழி அந்த மாதிரி கோழி.
நேபாளிகள பாரம்பரிய சாப்பாடு எங்கேயோ பாண்டியங்குளத்தில் பிறந்து லண்டனுக்கு போய் லண்டனில் இருந்து நேபாளம் வந்து நேபாளத்து சாப்பாடு சாப்பிடணும்னு நெத்தியில் எழுதியிருக்கு தலையெழுத்து. அதை முறையாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் இப்படி வந்து இடங்களை சுற்றி பார்க்கல இப்படியான இடங்களுக்கு வாங்க. வந்து எங்களுடைய பாரம்பரியம் மாதிரி அவங்களோட பாரம்பரியத்தையும் தெரிஞ்சு கொள்ளலாம். கலாச்சாரம் எல்லாமே எங்களை மாதிரி தான். மாட்டு வண்டில் வச்சுக்கிறாங்க. காட்டையா மாட்டு வண்டில் இருக்குது, அதனால் கலப்பை இருக்குது. அவங்களோட வயல் தேக்கிற முழுக்க வயல் உழுவுறது மேலே மேலே வயல் தேக்கிறது எல்லாமே இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை பற்றியும் போடுவேன். இந்தியான் வீடியோவை இந்த சாப்பாட்டோடய முடிக்கிறேன்டா, இருட்டாக இருக்குது, எடுக்கிறாரு. நாங்கள் தங்க போகிற ரூம் அதெல்லாம் பிடிக்க நான் காட்டுறேன், எந்த ரூமில் தங்கினாங்கன்னு சொல்லி. ஒரு ஓலை வீட்டில் நாங்கள் போகிறோம். எல்லாத்தையுமே நாளைக்கு விடிய நான் காட்டுறேன். ஓலை உள்ள புல்லு வீட்டில் தங்க போகிறோம். நாளைக்கு விடிய மச்சத்தை காட்டுறேன். இந்த இந்தியான் பொழுதையும் இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன்.
खाना ल्याउनु है।
Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.
हुन्छ।